ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணம் பிரபத்தே. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆஸ்திக அன்பர்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். திருப்பாவையில் இன்று 20வது பாசுரம். இன்றைக்கு 4வது காட்சி நிறைவடைகிறது. இன்றைக்கும் கண்ணனையும் நப்பின்னை பிராட்டியையும் சேர்ந்தே எழுப்புறார்கள். தாயாரையும் பெருமாளையும் இணைந்து இருந்த காட்சியை நம்ம தியானம் பண்ணினா நம்ம கிட்ட இருக்கிற ரஜோகுணம் தமோ குணங்கள்லாம் அழிஞ்சிடும், சத்வகுணம் வளரும் அப்படின்னு சொல்வார்கள். இன்றைய பாசுரத்தை ஆதித்யா அவர்கள் பாடுவார்கள்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் நிழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலாய் துயிலெழாய். வெப்பம் கொடுக்கும் விமலாய் துயிலெழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை உக்கமும் தட்டொளியும் தந்து உன்மணாளனை இப்போதே எம்மை நீராடேலோரெம்பாவாய். இப்போதே எம்மை நீராடேலோரெம்பாவாய். ஆ.
அருமையா இருந்தது ஆதித்யா பாட்டு. 33 அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் அப்படிங்கிறார். 33 யார் அப்படின்னா துவாதச ஆதித்யர்கள் 12 பேர், ஏகாதச ருத்ரர்கள் 11 பேர், அஷ்ட வசுக்கள் 8 பேர், அஸ்வினி குமாரர்கள் 2 பேர். இந்த 33 பேருக்கும் 1 கோடி சபார்டினேட்ஸ். அதனால 30 முக்கோடி தேவர்கள் அப்படின்னு சொல்றது வேதம். இவா எல்லாரும் சென்று வணங்கும்படியான பெருமை மிக்கவன் தேவாதி தேவன் அந்த பரமாத்மா. இந்த தேவர்களின் கம்பம், கம்பம் அப்படின்னா கஷ்டம் அப்படின்னு அர்த்தம். கஷ்டத்தை போக்கக்கூடிய கலியே துயிலெழாய் அப்படின்னு பாடுற ஆண்டாள். கலி அப்படின்னா ஸ்டைலிஷ் பர்சனாலிட்டி, செய்யும் காரியத்தை ஸ்டைலா பண்ணுவானாம். பிரம்மா சத்திய விரத கஷேத்திரத்துல அஸ்வமேத யாகம் பண்ணினார். எம்பெருமான் நாராயணனை குறிச்சு இந்த யாகம் பண்ணார். இந்திரா யஸ்வாகான்னு ஹபிச கொடுக்கிறார். இந்திரன் எதிர்ப்புறதான் உக்காண்டிருக்கான், அவனுக்கு அது போய் சேரலை அந்த ஹபீர் பாகம். அது மாதிரி சந்திரனுக்கு கொடுக்கிறார், சோமனுக்கு கொடுக்கிறார், யாருக்குமே அது போய் சேரலை. பிரம்மா ஏதோ ஏமாத்துறான் அப்படின்னு தேவர்கள்லாம் சொல்லிண்டா. எல்லாரும் என்ன பண்ணா போர்க்கொடி தூக்கிட்டா பிரம்மாவுக்கு எகெயின்ஸ்டா. பிரம்மா சொன்னார், நான் உங்களுக்கு யாக பாகம் தரேன்னு சொன்னேன்னா என்னுடைய அப்பா உங்களுக்குள்ள அந்தர்யாமியான நாராயணனை நினைச்சுண்டு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னார். அதனால அது அந்த ஹாவிர் பாகம் அவருக்கு போயிடுது அப்படின்னு சொன்னார் பிரம்மா. அப்படி எல்லாருடைய ஹவிர் பாகத்தையும் பகவான் சுவீகரிச்சுண்டான். எல்லாருக்கும் கோபம் வந்துருத்து, அவளுக்கு கிடைக்க வேண்டிய பாகம் கிடைக்கலை அப்படின்னு. அந்த ஹோமத்துல ஸ்ரீமன் நாராயணன் பகலோன் பகல் விளக்கா புண்ணியக்கோடி விமானத்துல ஸ்டைலா வந்து ஆவிர் பவிச்சானாம்.
பிரம்மா அவரை பார்த்து சொன்னார், இவாள்லாம் எங்கிட்ட கோச்சுக்கிறா, எங்கிட்ட சண்டை போடுறா அப்படின்னு சொன்னார். உடனே பெருமாள் அவளெல்லாம் பார்த்து சிரிச்சார். அத்தனை பேருக்கும் ஹவிஸ் கிடைச்சு வயிறு ரொம்பி போயிடுதான் பாரு இப்போ அப்படிங்கிறார் பகவான். ஏன்னா பார்த்தாலே பசி தீரும் அப்படிங்கிறான். ஹோமத்துல ஆவிர் பவிச்ச தேவ பெருமாளை காஞ்சி வரதனை பார்த்த உடனேயே பசி போயிடுதான் அவளுக்கெல்லாம். கச்சி தண்ணில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார் அப்படின்னு பிரம்மா அவளுக்கு கப்பத்தை தவிர்த்தார். அவளுக்கு கலியாக காட்சி கொடுத்தான் பேரருளாளன். இந்த நிகழ்ச்சிய ஆண்டாள் சொல்லி, அவளுக்கு கண்ணாலையாவது ஹவிர்பாகத்தை கொடுத்தியே, அது மாதிரி எங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம். கதவை திறந்துண்டு எழுந்துண்டு வந்தா போறோம், நன்னா உம்மை தரிசனம் பண்ணுவோமே, இப்படி வெண்டிலேட்டர்ல ஏறி ஏறி எங்களால பார்க்க முடியலையே அப்படின்னு சொன்னார்கள். அடுத்ததா சொல்றா, செப்பமுடையாய் ஆர்ஜவம், அதாவது ஹானஸ்ட் பர்சன், டிரான்ஸ்பரண்டா இருப்பானாம். தன்னை ஆசிரியச்சவர்களை உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டான். He is honesty towards his devotees. ஒரு குறும்பருத்த நம்பிங்கிற குயவன் பானையெல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு மீந்த மண்ணால 4 புஷ்பத்தை பண்ணி திருமலை சீனிவாசன் திருவடியில அவன் ஒரு மண் விக்கிரகம் பண்ணி வச்சுட்டு இருக்கான் சீனிவாச பெருமாளை, அந்த திருவடியில அதை சமர்ப்பிச்சுடுவான். மலை ஏறி கூட அவன் போனது கிடையாது. அதே சமயம் தொண்டமான் ராஜா ஸ்வர்ண புஷ்பத்தை சமர்ப்பிப்பார் டெய்லி சீனிவாச பெருமாளுக்கு. காலம்பரை வந்து பார்ப்பார், சீனிவாசனோட திருவடியில தங்க புஷ்பம் தள்ளப்பட்டிருக்கும், மண் புஷ்பம் அவனுடைய திருவடியில இருக்கும். அந்த ராஜாவோட கனவுல திருவேங்கடமுடையான் சொல்றார், நீ வைக்கிற புஷ்பத்துல எனக்கு பிரியம் உண்டு, ஆனா உன்னை விட பக்தன் குறும்பருத்த நம்பி அவனோட மண்ணாலான புஷ்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த ராஜா போய் அந்த குறும்பருத்த நம்பியை போய் பார்த்தார். இப்படி ராஜா பானை பண்றவன் அப்படின்னு பிரிச்சே பார்க்க மாட்டான் பகவான். பக்தர்கள் அப்படின்னு தான் பார்ப்பான், செப்பமுடையவன் அவன் அப்படின்னு சொல்லுவான். அடுத்ததா திரளுடையாய் அப்படின்னு ஒரு பதத்தை சொல்றார். பராக்கிரமம் உடையவன், யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்யக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம்.
பிரபு ராமர் 14,000 கரதூஷணர்களை இவர் ஒருவரே போய் அழிச்சுட்டு வந்துட்டார். அதை பார்த்தா சீதை, ஒரு சொத்தவில்ல முறிச்சவருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சாரே எங்க அப்பா, இப்படி 14,000 பேரையும் இவர் ஒருவரே அடிச்சதை பார்த்தா எத்தனை சந்தோஷப்படுவார் அப்படின்னு நினைச்சாளாம் சீதை. உடனே ஓடி வந்து பிரபுவை அணைச்சுண்டா. திரளுடையவர் பிரபு ராமர். கண்ணபிரானும் சளைச்சவர் இல்லை பராக்கிரமத்துல. மகாதுஷ்டன் கம்சன், தேவர்களையெல்லாம் அடக்கினவன். போர்க்களத்துல கண்ணனோட யுத்தம் பண்றான். சிண்டு அவிழ்ந்தது தெரியல, ஆயுதம் நழுவினது தெரியல, 33 கோடி தேவர்களும் பார்த்துட்டு இருக்கார்கள். அந்த கம்சனை ஒரு யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை இப்படி ஒண்ணுமே இல்லாம 15 நாள் யுத்தம் 18 நாள் யுத்தம்னு இல்லாம கோபச்சிறுவர்கள் 4 பேரை வச்சுண்டு நேர போய் கம்சனை ஒரு குத்து குத்தி சம்ஹாரம் பண்ணினான். எப்பேற்பட்ட திரள் உடையவன் கண்ணன் பார்த்தேளா? கலியுகத்துல காஞ்சி தேவ பெருமாள் எப்பேற்பட்ட திரள் உடையவர் அப்படின்னு பார்க்கலாமா? திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு ஆலவட்ட கைங்கரியம் பண்ணுவார். பெருமாளுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். சனி பகவான் வந்து பெருமாள் கிட்ட சொல்றான், உன்னோட பக்தன் திருக்கச்சிய 7.5 நாட்டு சனி பிடிக்கணும், அதனால நான் 7.5 வருஷம் பிடிக்க போறேன் அவனை, உம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவனை போய் பிடிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு வந்து சனி பகவான் சொன்னான் வரதராஜ பெருமாள் கிட்ட. அதுக்கு பெருமாள் சொன்னார், கொஞ்சம் வெயிட் பண்ணு நான் சொல்றேன் அப்படின்னார். திருக்கச்சி நம்பிகள் அப்போ விசிறி வீசுற கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். அவர் வந்துட்டார். அப்போ அவரை பார்த்து பெருமாள் கேட்கிறார், திருக்கச்சி நீ என்னை விட்டு 7.5 வருஷம் பிரிஞ்சு இருக்கணும்பா அப்படின்னார். உனக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை வரதா, ஏன் பிரியணும், இப்படிலாம் பேசாத, ஏன் நான் பிரியணும், இப்படிலாம் பேசாதடா வரதா அப்படிங்கிறார். நான் சொல்றத கேளுடா, ஒரு 7.5 மாசம் என்னை பிரிஞ்சு இருடா அப்படின்னார். என்ன கஷ்டம் உனக்கு, என்னை பிரிஞ்சு உனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டார். சொல்றத கேளு திருக்கச்சி, ஒரு 7.5 வாரம் பிரிஞ்சு இருப்போமே அப்படின்னார். ஏன் பிரியறத பத்தியே பேசுற, சேர்ந்து இருக்கிறத பேசு வரதா அப்படிங்கிறார் திருக்கச்சி. ஒரு 7.5 நாழிகையாவது என்னை விட்டு நீ பிரிடா, எனக்காக பொறுத்துக்கோடா அப்படின்னார்.
ஏன் நான் வந்ததுலேருந்து பிரியறதையே நீ பேசுற அப்படின்னு கேட்டார் திருக்கச்சி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான் அந்த சனீஸ்வரன் ஓரத்துல நின்னுண்டு. என்ன அநியாயமா இருக்கு, எங்களை பார்த்தா ஊரே நடுங்கும், இவர் பேசி பேசியே 7.5 வருஷத்தை 7.5 நாழிகையா பண்ணிட்டாரே, இப்படிலாம் டியூரேஷனை குறைக்கலாமா அப்படிங்கிறான் சனீஸ்வரன். அதுக்கு வரதன் சொல்றார், நான் சொன்னா சொன்னதுதான், 7.5 நாழிகை என் பக்தன் என்னை பிரிஞ்சு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டார். 7.5 நாழிகை பிரிஞ்ச திருக்கச்சி ஏன் என்னை பிரிச்ச அப்படின்னு கேட்கிறார். வந்து விஷயத்தை சொல்றார் பெருமாள். கதறி அழுதார் திருக்கச்சி. பகவத் தியானம் பண்றவாளுக்கு கோள்கள் கிரகங்கள் ஒன்றும் பண்ணாது, தைரியமா இருக்கலாம். யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்யக்கூடிய திரள் உடையவன் அப்படின்னு தெரியறது பாருங்க. அடுத்த பதத்தை சொல்றா, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன் அப்படிங்கிறார். செற்றார்னா யார்? எதிரிகள். ஆனா பகவானுக்கு தான் எதிரியே கிடையாதே, பின்ன யார் எதிரிகள் அப்படின்னா அவனுடைய அடியவர்களுக்கு யார் துன்பம் கொடுக்கிறாளோ, யார் கஷ்டப்படுத்துறாளோ அவள்லாம் பகவானுக்கு எதிரிகள். குருஷேத்திர யுத்தத்துல கர்ணனோட ரதம் சேருல மாட்டின்னு கொடுத்து, இப்போ அஸ்திரம் பிரயோகம் பண்ணாத அர்ஜுனா உனக்கு தர்மம் தெரியும் அப்படின்னு சொன்னான் கர்ணன். அப்போ கண்ணன் சொல்றான், தர்மத்தை பத்தி நீயா பேசுற அப்படின்னு சொல்றான் கண்ணன். சபைக்கு இழுத்து வரப்பட்ட திரௌபதி கிட்ட 5 பேர் இருந்தும் உன்னை காப்பாத்த முடியல, 6வது பேரா why don't you marry மீன்னு நீ கேட்டியேடா, அப்ப எங்கடா போச்சு அந்த தர்மம் அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது சொல்றார், பாலகனான அபிமன்யுவோட வில்ல பின்னாலேந்து அறுத்தியேடா, 6 பேர் சேர்ந்து அவனை கொன்னேளே, அப்ப எங்க போச்சு தர்மம் அப்படின்னு அவன் பண்ணின துரோகச் செயலை சொல்லி அவனை வெட்டு அர்ஜுனா அப்படின்னு சொன்னார் பகவான். உடனே இப்படி செற்றார்க்கு வெப்பம் கொடுத்தாலும் விமலன் அவன், அதாவது குற்றம் அவன் மேல ஒட்டாது. கர்ணனோட பாப புண்ணியத்தை போக்கினான் அவன், நற்கதி அடையும்படி பண்ணிட்டானான். அத வில்லி பாரதத்துல வில்லிபுத்தூரார் சொல்ற, ஆவி பிரியற நேரம் தேகி அப்படின்னு வந்து நிக்கிறான். என் கையில ஒண்ணுமே இல்லையே கண்ணா அப்படிங்கிறான் கர்ணன்.
ஒண்ணுமில்லைன்னு சொல்லாத கர்ணா, உன்னோட பாபம் போயிடுத்து. ஏன்னா பார்த்தன், அதாவது அர்ஜுனன் போட்ட அம்புனால, ஏன்னா அந்த அம்பெல்லாம் நான் தான் தீட்டியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். புண்ணியங்கள் உங்ககிட்ட நிறைய இருக்கு, அதை குடு அப்படின்னு கேட்டான். உடனே கர்ணன் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கொடுத்துட்டான். கர்ணா, புண்ணியம் சொர்க்கலோக பிராப்தியாகும், அதை கிருஷ்ணார்ப்பணம்னு நீ கொடுத்துட்ட, உனக்கு மோட்சம் கிடைச்சாச்சு. உனக்கு என்ன வரம் வேணும்பா கேள் அப்படின்னான். வரமா? எனக்கா? உயிர் போற சமயத்துல உன்னோட திருவடியை சேவிக்கிற பாக்கியம் பெற்றேனே, எனக்கு திருப்தி, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு விட்டான் கர்ணன். பீஷ்மர் காத்துன்னு இருந்தார் அம்பு படுக்கையில. துரோணர் யோகத்துல போயிட்டார். கர்ணனுக்கு அந்த யோகமெல்லாம் தெரியாது. அவன் பண்ண தானம் சத்தியம், மனசுக்குள்ள அவன் பண்ண கிருஷ்ண பக்தி சத்தியம். வெளியில கர்ணன் காட்டிக்க மாட்டான், துஷ்டர்களுக்கு துஷ்டனா பழகுவான். அவன் பண்ண கிருஷ்ண பக்தி சத்தியமாயிடுத்து பாருங்கோ. சத்தியம் எங்க இருக்கோ அங்க கண்ணபிரான் இருப்பான். அதனால கர்ணன் சாகர போது கிருஷ்ணரை கொண்டு போய் அவன் கிட்ட நிறுத்தி பிடித்து உயர் கதிய அடைய பண்ணிடுத்து அப்படிங்கிறார் வில்லிபுத்தூரார் வில்லி பாரதத்துல. செற்றார்க்கு வெப்பம் கொடுப்பவன், ஆனா அவன் யாரு? விமலன் அப்படின்னு தெரியறதே. கண்ணனை புகழ்ந்து இத்தனை சொல்லியும் அவன் எழுந்து பதிலே சொல்லல. உடனே இவா பிராட்டிய பாட ஆரம்பிச்சுட்டான். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் அப்படின்னு பாடுறார்கள். நப்பின்னையோடைய பக்தி, ஞானம், வைராக்கியம் இந்த மூன்றையும் முறையே செப்பென்ன மென்முலை, செவ்வாய், சிறுமருங்குக்கு ஒப்பிட்டு குணபூர்த்தி உள்ளவளே அப்படின்னு நப்பின்னை பிராட்டியை அழைக்கிறார்கள். திருவே துயிலழாயின்னு பாடி எங்களுக்கு வேண்டியதை கொடுமா அப்படின்னு அவள்கிட்ட கேட்கிறார்கள். இவ வேண்டியது என்ன அப்படின்னா, உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம் பாவாய் அப்படிங்கிறார்கள். இந்த நீராட்டம் அப்படிங்கிறது பகவானை அனுபவிப்பது, அவனுக்கு கைங்கரியம் பண்றது, அதுதான் நீராட்டம். உக்கம் அப்படின்னா விசிறி, தட்டொளி அப்படின்னா கண்ணாடி. எங்களோட நீராட்டத்துக்கு கண்ணனை நீ அனுப்பி வைமா. விசிறி எதுக்கு அப்படின்னா கண்ணன் மேல உள்ள விரக தாபம் தனிய நாங்க விசிறிக்கணும். தட்டொளி கண்ணாடி, அவனுடைய கண்கள் தான் கண்ணாடி. இரண்டையும் தந்து உன் மணாளனை இப்பவே அனுப்பு அப்படிங்கிறாளே.
அவ நப்பின்னைய கூப்பிடலையே, அவனை மட்டும் அனுப்புன்னு சொல்றாளே, ஏன் அப்படின்னா நப்பின்னை கண்ணனை அடைஞ்சுட்டா, பிராட்டிங்கிற ஸ்தானம் அவளுக்கு கிடைச்சாச்சு, இனிமே விரதம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே நப்பின்னை பிராட்டிக்கு. கண்ணனுடைய பத்தினிகள்லாம் என்னைக்குமே படி தாண்டி வரமாட்டார்கள். அதனால கண்ணனை அனுப்பு அப்படின்னு பாடுறா ஆண்டாள். ஸ்ரீரங்கத்துல பெரிய பிராட்டி ரங்கநாயகி தாயார் படி தாண்டி வெளியில வரவே மாட்டார். அவள் பட்ட மகிழ்ச்சி. உத்தம நம்பிங்கிற ஒரு பெரியவர் ஸ்ரீரங்கத்துல இருந்தார். அவர் காலத்துல கோவிலுக்கு ஒரு புது அதிகாரி வந்தார். அவர் சொல்றார், ரங்கநாயகி தாயார் மட்டும் ஏன் வெளியிலேயே வரதில்ல, மற்ற கோவில்ல எல்லாம் அம்பாள் வெளியில வராளே அப்படின்னார். அதனால ரங்கநாயகி தாயாரும் ரங்கநாதரோட இனிமே வெளியில வரலாம் அப்படின்னார். உத்தம நம்பி அந்த அதிகாரியோட வாதாடுறார். இது சம்பிரதாயம் கிடையாது, மகாராணிகள் படி தாண்டி வரமாட்டா, ரங்கநாயகி மகாராணி ரங்கநாதருடைய திவ்ய மகிஷி, அதனால அவளை வெளியில கொண்டு வர்றது உச்சிதம் இல்லை அப்படின்னார். அந்த முரட்டு அதிகாரி அதை கேட்கவே இல்லை. இவர் உடனே என்ன பண்ணார் தெரியுமா? ராஜகோபுரத்துல ஏறினார். பெரிய பிராட்டிய வெளியில கொண்டு வந்தா நான் கோபுரத்திலேருந்து கீழே விழுந்து சாவேன் அப்படின்னு விட்டார். உடனே அந்த அதிகாரி பயந்து போய் அந்த உற்சவத்தையே நிறுத்திட்டார். இன்றைக்கும் ராஜ மகிழ்ச்சியா இருக்கிறதுனால அந்த தாயார் வெளியில வரமாட்டா, ரங்கநாயகி தாயார் வெளியில வரமாட்டா. ஆனா பெருமாளுடைய உபயநாச்சிமார்கள் ஸ்ரீதேவி பூமி தேவி வெளியில வருவா. ஏன்னா அவ ரங்கநாயகி தாயாரோட பணிப்பெண்கள். அங்க அவர்களோட திருமஞ்சனம் பண்ணிப்பா பெருமாளோட. பெருமாள் தை உற்சவத்துல இதெல்லாம் பண்ணிப்பார். அதை கண்டு களிப்பாள் ரங்கநாயகி தாயார். கருணையோட பார்க்கக்கூடியவள், சந்தோஷப்படுவா. அதை பார்த்து அசூயை படமாட்டா ரங்கநாயகி தாயார். அது மாதிரி இந்த கோபிகைகளான ஆண்டாள் கோஷ்டி நப்பின்னை கிட்ட வந்து, நாங்கள் கண்ணனோடு நீராடணும், எங்களுக்கு நீராட வேண்டிய சாமான்களை எல்லாம் கொடுத்தனுப்பு அப்படிங்கிற அளவுக்கு சுவாதீனமா கேட்கிறார்கள். நப்பின்னையும் ஆயர் சிறுமிகள் கிட்ட அத்தனை அனுகூலம். திருவேங்கட மகாத்மியத்துல மகாலட்சுமி தாயார் நீராட்டம் பண்ணி வச்சிருக்கா சீனிவாச கல்யாணத்தின் பொழுது அப்படின்னு சொல்லுவா. வேதவதி அப்படிங்கிறவ பிரபு ராமரை அடைய தபஸ் பண்ணினா, ராவணன் அவளை அடைய எண்ணி அவள் தலைமுடியை பிடிச்சு இழுக்கிறான். அவள் தவ வலிமையினால அக்னிலோகம் போயிட்டா. ஆனா சொல்லிட்டு போனா, என்ன சொல்லிட்டு போனா, என்னாலதான் உனக்கு சாவு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
பஞ்சவடியில ராமர் அக்னி பகவான் கிட்ட சீதையை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மாயமான அடிக்கிறதுக்கு போயிட்டார் அவர். அப்போ ராவணன் வரான். சீதையை அக்னி பகவான் தங்கிட்ட அழைச்சிண்டு வேதவதியை சீதையோட காஸ்டியூம்ல அனுப்பிட்டார். அவள் தான் 10 மாசம் போய் சிறையிருந்தாள். அக்னி பிரவேசத்துல 2 சீதை தெரிஞ்சாளாம் ராமருக்கு. ஒரிஜினல் சீதை சொன்னா வேதவதியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு பிரபு ராமர் சொன்னார், இந்த அவதாரத்துல பாசிபிள் இல்லம்மா, 28வது கலியுகத்துல ஸ்ரீனிவாசனா அவதாரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். வேதவதி பத்மாவதியா அவதாரம் பண்ணினா லக்ஷ்மி பிராட்டியே சீனிவாச பெருமாளுக்கு மங்கள ஸ்நானம் பண்ணி வச்சாளாம். அண்டத்துக்கெல்லாம் நீ அதிபதி ஆகணும் அப்படின்னு சொல்லி மங்கள ஸ்நானம் பண்ணி வச்சா, இது நம்ம ஆண்டாளுக்கு தெரியும், அதனால தான் இப்போதே எம்மை நீராட்டு அப்படிங்கிறார். இந்த நிகழ்ச்சியத்தான் திருப்பாவை தமிழ் தனியனான சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்குன்னு பாடியிருக்கார் உய்யக் கொண்டார் அப்படிங்கிற ஆச்சாரியன். இனி சுவாபதேசமா ஒரு ஆச்சாரியனுடைய பெருமையை சொல்றது இந்த பாசுரம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. நாம் எல்லாம் அப்பப்போ சில தேவதைகளுக்கு கப்பம் கட்டுவோம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்லாம் பண்ணுவோம் இல்லையா? ஆச்சாரியன் சொல்றார், கப்பத்தை தவிர்த்துடுங்கோ, எங்கேயும் போக வேண்டாம், நாராயணனே நமக்கே பறை தருவான்னு அவன் திருவடியை பிடிச்சுக்கோங்கோ அப்படின்னு ஆச்சாரியன் உபதேசம் பண்ணுவார். ஆச்சாரியன் எப்பேற்பட்டவர்? செப்பமுடையவர், நேர்மையானவர். நஞ்சீயர் அப்படிங்கிட்ட நஞ்சீயர் கிட்ட ஒரு சிஷ்யன் வந்தார். அவருக்கு ஆத்ம குணம் அத்தனை போறாது. ஆனா அவர் ஏதாவது மந்திரம் எனக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். நல்ல குணம் இல்லையே அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு பண்றேன் நாளைக்கு பண்றேன்னு இழுக்கடிச்சார் நஞ்சீயர். ஒரு நாள் ரொம்ப கெஞ்சினார் அந்த சிஷ்யர். அவனுக்கு உடனே அன்னைக்கு துவய மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டார். அவனுக்கு ஏற்கனவே சமாசிரயணம் ஆயிருக்கு, அதனால துவய மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டார். நஞ்சீயருடைய சிஷ்யர் நம்பிள்ளை கேட்கிறார், சுவாமி அவனுக்கு அத்தனை ஆத்ம குணமே இல்லையே, ஏதாவது ஒரு சாதாரண மந்திரத்தை நீங்க சொல்லியிருக்கலாமே, மந்திர ரத்தனமான உயர்ந்த துவய மந்திரத்தை உபதேசம் பண்ணிட்டேளே அப்படின்னு கேட்டார். அதுக்கு நஞ்சீயர் சொல்றார், உபதேசம் பண்றதுன்னு முடிவெடுத்தாச்சு அப்படின்னா ஒசத்தியான மந்திரத்தை தான் சொல்லணும், நேர்மை தான்ப்பா முக்கியம் அப்படின்னார். அப்ப ஆச்சாரியன் எப்பவுமே நேர்மையானவர், செப்பமுடையவர் அப்படின்னு தெரியறது பாருங்க.
திரளுடையாய், வேத வாக்கியங்களை திறமையாக எடுத்து சொல்லும் ஆற்றல் படைத்தவர்கள் ஆச்சாரிய புருஷர்கள். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழ, யார் வேதத்துக்கு புறம்பா வாதம் செய்யறாளோ அவர்களுடைய வாதம், அவர்களோட வாதம் பண்ணி அவர்களுக்கு வெப்பத்தை கொடுக்கக்கூடிய வல்லவர்கள் அவர்கள். ராமானுஜர் யக்ஞமூர்த்தி அப்படிங்கிறவரோட 18 நாள் வாதம் பண்ணி ஜெயிச்சார். செப்பென்ன மென்முலை, ஞானம் அனுஷ்டானம் இரண்டும் உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் தன்னுடைய ஆச்சாரியனின் தனியனை எப்பவும் சொல்லிண்டே இருப்பார்கள். அதனால அவர்களுடைய வாய் சிவந்து இருக்குமா. சிறு மருங்குல் வைராக்கிய சீலருங்கிறதுனால சிறுத்த இடையை உடையவர்களாக இருப்பார்களாம் ஆச்சாரிய புருஷர்கள். தேசிகர் பிட்சைக்கு போற போது அந்த அரிசியில பொன் காசுகளை வச்சு கொடுத்துட்டா. அத பூச்சி அப்படின்னு அவருடைய மனைவி சொல்றா. தேசிகர் சொல்றார், அது விஷப்பூச்சி அப்படின்னு தூக்கி எறிஞ்சுட்டார். இது உள்ள இருந்தா நம்ம பக்தி ஞான வைராக்கியத்துக்கு பங்கம் வந்துடும் அப்படின்னு. அப்பேற்பட்ட வைராக்கிய சீலர்கள் அப்படிங்கிறா ஆச்சாரிய புருஷர்கள்லாம். நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், அந்த பிராட்டி எப்படி நமக்காக பரிந்து பேசி பெருமாளோட சேர்த்து வைக்கிறாளோ அது மாதிரி ஆச்சாரியனும் நம்மள பெருமாளோட சேர்த்து வைக்கிறார். அந்த ஆச்சாரியன் கிட்ட நம்ம என்ன பிரார்த்திக்கணும் தெரியுமா? உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்மை நீராட்டு அப்படின்னு பிரார்த்திக்கணுமா. பெருமாளையும் கொடுங்கோ. விசிறி, விசிறின்னா துவய மந்திரம், கண்ணாடி அப்படின்னா திருமந்திரம். அதை ரெண்டையும் எங்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்திக்கணுமா. கண்ணாடி எப்படி நம்மோட உடல் சொரூபத்தை காண்பிக்கிறதோ அது மாதிரி திருமந்திரம் ஆத்மஸ்வரூபத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். சம்சார கஷ்டத்துல தவிக்கிற போது துவய மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா விசிறி வீசுற மாதிரி இருக்குமா. கூரத்தாழ்வான் பரமபதிக்கிற சமயத்துல அவர் காதுல பகவத் ராமானுஜர் துவய மந்திரத்தை சொன்னார். அது தாபத்தை தணிக்கக்கூடியதா இருந்துதான் கூரத்தாழ்வானுக்கு. இப்படி மந்திரத்தை உபதேசம் பண்ணி எம்பெருமானோட எங்களை சேர்த்து வையுங்கோ அப்படின்னு ஒரு சிஷியன் பிரார்த்திப்பதாகவும் ஆச்சாரியனுடைய பெருமை சொல்லப்படுறதாகவும் சுவாபதேசமா இந்த பாசுரத்தை சொல்வார்கள். கடைசியா 3 முறை தோன்றிய தேவன்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை விண்ணப்பித்திருக்கா ஆண்டாள் இந்த பாசுரத்துல. 30 முக்கோடி தேவர்களுக்கு தலைவன், அசுரர்களை அழிக்க தேவர்களுக்காக முன் சென்று காரியம் செய்தான் அப்படிங்கிறத சுவாமி தேசிகனும் தேவாசுர சமர சமய சமுச்சித நிகில நிர்ஜர நிர்தாரிக நிரவதிக மகாத்மியா இதுதான் முதல் முறை தேவனாக தோன்றியவன். பிரம்மதேவன் சத்தியவிரத கஷேத்திரத்துல அஸ்வமேத யாகம் செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம். அந்த சமயம் யாகத்தின் ஹவிர்பாகங்களை 33 கோடி தேவர்களுக்கு முன் சென்று தானே சுவீகரித்து கொண்டான். இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை எம்பெருமான் ஸ்ரீனிவாசன் பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்கிற போது இந்த 33 கோடி தேவர்களும் வந்திருந்தார்கள். அவர்களுக்கு கலியாக மிடுக்குடையவனாக காட்சி கொடுத்தார். இப்படி மூன்று முறை தேவனாக தோன்றினான் எம்பெருமான். அவனையும் பிராட்டியையும் மூன்று முறை கலியே துயிலெழாய், விமலா துயிலெழாய், திருவே துயிலெழாய்ன்னு அழைத்த நம் ஆண்டாள் நாச்சியாருக்கு மங்களம் பாடி அமைவோம். சதமகமணி நீலா சாரு கல்கார ஹஸ்தா ஸ்தனபரநமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துஹு அழக வினிகிதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆர்வத்தோடு அடியேனுடைய உபன்யாசத்தை கேட்ட உங்கள் எல்லோருக்கும் அடியேனுடைய நன்றி.